முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி எஸ்சி எஸ்டி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடங்கலாமா சார்? சமீப காலமாக அண்ணாமலை பல்கலைக்கழக உபரி பணியாளர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள் என்று பல்வேறு கல்லூரிகளில் மிகை பேராசிரியர்கள் 3000 பேரை உபரி பணியாளர்களாக கண்டறியப்பட்டு 3 ஆண்டு ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டார்கள். ஆனால் 3 ஆண்டு முடிந்ததற்கு பிறகும் மேலும் மேலும் 3 ஆண்டுகள் பணி நீட்டிப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல் என்பது அரசு கல்லூரிகளில் காலி பணியிடங்களை கண்டறிந்து அந்த பணியிடத்தை நிரப்புவதில் ஒரு விதமான தேக்க நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 5000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் குறைந்த ஊதியத்திலும் தொடர் சம்பளத்திலும், அதாவது அவர்களுக்கு ஒரு மாதம் கேப் விட்டு தொடர் சம்பளம் வழங்கப்படுவதில்லை. இந்த சூழலிலும் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணி வாய்ப்பும் தடைபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் சுயநிதி பிரிவு கல்லூரிகளில் சரியான தகுதியும் குறைந்த ஊதியமும் பெற்று பணிபுரிபவர்கள் அதிக வயசை கடந்தும் இன்றும் ஒரு அரசு பணியை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பணி நியமனம் என்பது கடந்த கிட்டத்தட்ட 2016, அதாவது அதிமுக அரசில் இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக உபரி பணியாளர்களை அரசு கல்லூரிகளில் பணி நியமித்ததிலிருந்து இதுவரை பணி நியமனம் செய்யப்படாமல் இருப்பது, புதிய பணியை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது, அறிவிப்பை மட்டும் அரசு வெளியிடுவது, அது தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் தடுமாறுவது, இது அனைத்திற்கும் அண்ணாமலை பல்கலைக்கழக உபரி பணியாளர்கள் தான் காரணமாக இருக்கிறார். எனவே 3 ஆண்டு ஒப்பந்த அடிப்படை என்று கூறிய அந்த நிலையை, அந்த அரசாணையை பின்பற்றி மீண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தற்போது நிறைய வேக்கன்சி பொசிஷன் வந்து கொண்டிருக்கிறது. அவர்களை மீண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலேயே பணி அமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிய ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இதில் இருக்கின்ற சிக்கலான இந்த நியமனத்தில் தடையாக இருக்கக்கூடிய காரணங்கள் என்னவென்று இந்த ஆசிரியர் சமூகத்துக்கும் ஆசிரியர் சங்கங்களுக்கும் வேலையற்ற இளைஞர்களுக்கும் வெளிப்படுத்தும் விதமாக தமிழக முதல்வர் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகம் குறித்த 2013இலிருந்து 2024 வரை உள்ள அனைத்து நிகழ்வுகளையும் வெள்ளை அறிக்கையாக வெளியிட.